வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொட்டீனா ஒரு ஒரு சென்சார் அதோட பேக்ரவுண்டில் இருக்க சயின்ஸ், அது என்ன வேலை பண்ணுறது, அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ், அது ஃபெயிலியர் ஆனால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா air flow meter, air flow sensor, MAF mass air flow sensor அப்படின்னு சொல்லுவாங்க. MAF map sensor, அதாவது மேப் சென்சார்னு ஒன்று உண்டு, MAP manifold absolute pressure sensor. ஆனால் இது MAF. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃப்ளோ மீட்டர்னு சொல்கிறோம். இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்க சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் நம்ம சொல்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் ஒயர் அனிமோமீட்டர் அப்படின்னு நம்ம ஒன்று பார்த்துருப்போம். ஃப்ளூயிடோட ஃப்ளோ, சேம் டைம் வெலாசிட்டி, அதை வந்து சென்ஸ் பண்ணுறதுக்கு சயின்ஸில் நம்ம படிச்சிருப்போங்க. இது அதுதாங்க இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்க சயின்ஸும். ஃப்ளூயிட் ஃப்ளோன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் கேஸ் ஃப்ளோ, ஏர் ஃப்ளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டைரக்ஷனில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல எக்ஸாக்டாக இருக்கும்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த ஏர் ஃபில்டர்லேருந்து வரக்கூடிய ஏரு உள்ள டர்போ சார்ஜரோட சக்ஷன் இருக்கு இல்லையா, இம்பல்லர் சைடு இந்த பக்கமாக தான் அங்கே டர்போ சார்ஜருக்கு போங்க. இதுதான் உரியும் டர்போ, ஆக்சுவலாக டர்போ சார்ஜர். ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையில எவ்வளோ ஃப்ளோ இருக்குது அப்படின்றத சென்ஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறோம். இதில் அந்த சென்சிங் எலிமெண்ட் இருக்கு இல்லையா, ஹாட் ஒயர் சொல்கிறோம் இல்லையா, இதுலேயே வந்து தின் ஃபிலிம் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த சென்சார் வேற டைப் ஆஃப் சென்சாரும் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் ஒயர்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு வேரியபிள் ரெசிஸ்டர், 3 ரெசிஸ்டன்ஸ், ஒரு காயில், அது போக இன்னொரு வேரியபிள் ரெசிஸ்டர், இதுதாங்க இருக்கும். இதோட செட்டப்பை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் ஒரு டயக்ராமாக பார்த்துடலாம், எந்த மாதிரி வந்து சென்ஸ் பண்ணோம் அப்படின்னு. இது ரெண்டு வேலை செய்யுதுங்க பாருங்க. 5 பின் இருக்குது இல்லையா, இதுக்கு 3 பின்னே போதும். ஒரு ரெஃபரன்ஸ் வோல்டேஜ், ஒரு கிரவுண்டு, அப்புறம் ஒரு சிக்னல். பட் ஆனால் இதுல ஏன் 5 ஒயர் இருக்குன்னா எக்ஸ்ட்ரா ஒரு சென்சாரும் இதில் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்குங்க. IAT சென்சார்னு சொல்லுவோம், ஐடில் ஏர் டெம்பரேச்சர் சென்சார் அப்படின்னு. ஸோ அந்த டெம்பரேச்சரும் இதுதான் சென்ஸ் பண்ணணும், ஏர் ஃப்ளோவையும் சென்ஸ் பண்ணணும். இதுல இருக்க ஃபிலமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரேர் எலிமெண்ட் என்ன அப்படின்னா சென்சிங் எலிமெண்ட் பிளாட்டினம் தாங்க. ஸோ இதோட ரேட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதுக்கும் இந்த HO2 sensor, NOx sensor, NOx sensor, oxygen சென்சார்னு சொல்றோம் இல்லையா, இந்த மூணுமே ஒன்று தான். அதுக்கும் என்ன வந்து தொடர்பு இருக்குன்னா ரெண்டுலையுமே வந்து அந்த சென்சிங் எலிமெண்ட் இருக்குது இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பிளாட்டினம் தான். ஏன்னா அதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதுதாங்க ரொம்ப அதிகம் காப்பரை கம்பேர் பண்றப்போ. ஸோ அதனால சென்சிங் எலிமெண்டா பிளாட்டினம் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். இது ஃபெயிலியர் ஆகுனா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உள்ளுக்க MLM glow ஆயிருங்க, வெஹிக்கிளோட பிக்கப்பு கொஞ்சம் ட்ராப் ஆகும், மைலேஜும் ட்ராப் ஆகும். நம்ம நிறைய வீடியோவில் போடுறோம் மைலேஜ் ட்ராப் ஆகும் அப்படின்னு நம்ம நிறைய சென்சாரை சொல்லுவோம், including ECD sensor, engine coolant temperature sensor, HO oxygen sensor, அது போக மேப் சென்சார். அந்த வரிசையில் இதுவுமே ஒரு இதுதாங்க. இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா இதில் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் வந்து ECMக்கு போகுது இல்லையா சிக்னல், இது என்ன நடக்கும்னா இது வந்து அங்கே போகிறப்போ அதை அனுசரித்து தான் ECM வந்து உள்ளுக்கு எவ்வளோ ஃபியூயல் கொடுக்கணும் அப்படின்னு சென்ஸ் பண்ணுங்க. இது same time map sensor, manifold absolute pressure sensor. இதை இந்த சென்சாரை, இந்த சிக்னலை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு தான் எவ்வளோ டீசல் உள்ள போனோம், எவ்வளோ பெட்ரோல் உள்ள போனோம், பர் ஸ்ட்ரோக்குக்கு ஒரு ஸ்ட்ரோக்குக்கு இவ்வளோ போனோம் அப்படின்றத அது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இது ஃபெயிலியர் ஆயிருச்சுன்னா அது வந்து இமிடியேட்டாக மேப் சென்சாரோட ரீடிங்கை மட்டுமே எடுத்துக்கிட்டு உள்ளுக்கு வந்து கொடுக்கும். Same time throttle body position சென்சாரோட அந்த சிக்னலையும் ரெஃபரன்ஸ் வோல்டேஜையும் எடுத்துக்கிட்டு உள்ளுக்கு வந்து ஃபியூயலோட அந்த ஃப்ளோ இருக்கு இல்லையா, ப்ரெஷர், அதை வந்து கொஞ்சம் வேரி பண்ணி கொடுக்குங்க. இதோட DTC இருக்கு இல்லையா, diagnostic trouble code, error code சொல்கிறோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P0100, P0101, P0102, P0103, P0104. இந்த கோடு எது வந்தாலுமே இதோட ஒயரிங், சேம் டைம் இந்த சென்சார், இதை வந்து நம்ம செக் பண்ணிடணுங்க. இதோட ஒயரிங்ல ஏன்னா 5 பின் இருக்குது இல்லையா, நம்ம ட்ரபிள் கோடு என்ன சொல்றோம், 4 கோடு சொல்றோம். இந்த 5 ஒயர்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாதான் ஒரு ஒரு கோடு வந்து அது ரிலேட்டடாக வருங்க. ஸோ அது என்ன ஒயரு, அதை எப்படி செக் பண்ணணும் மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். பெஞ்சில் எப்படி செக் பண்ணணும் அப்படின்றத. இது ஃபெயிலியர் ஆகுனா என்னென்ன சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதோட ட்ரபிள் கோட் என்னன்னு சொல்லிட்டோம். இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்க சயின்ஸ் அந்த ஹார்ட் ஒயர் அனிமோமீட்டர் அதுவும் சொல்லிட்டோம். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்களே ஹார்ட் ஒயர் அனிமோமீட்டர் என்ன அப்படின்றத ரெஃபர் பண்ணிக்கிடுங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.